டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம sri sairam TNPSC பயிற்சி மையம் கொடுக்கக்கூடிய மிக முக்கிய தமிழ் வினாக்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வரக்கூடிய TNPSC police SI exam என அனைத்து தேர்வுகளுக்குமே தமிழ் தகுதி தேர்வாக இருப்பதனால தமிழுக்கு நம்ம கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கணும். TNPSC police SI exam எதுவாக இருந்தாலும் தமிழில் 40% மதிப்பெண் கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும். அதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இந்த தமிழ் கொஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு புக்காக வேணும் அப்படின்னா நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொடுக்கக்கூடிய புக் அவைலபிளாக இருக்குது. புக்கு கேஷ் ஆன் டெலிவரியில் பெற்றுக்கலாம். இதை பற்றிய டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய இன்ஸ்டியூட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற பாடலை இயற்றியவர் யார்? Option D Ilangovadigal. ஆத்தி மலர் மாலையை அணிந்த மன்னன் யார்? ஆப்ஷன் பி சோழர். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாம நீர்வேலி உலகிற்கு அவன் அழிபோல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? Option A Silappatikaram. கழுத்தில் சூடுவது? ஆப்ஷன் ஏ தார். கதிரவனின் மற்றொரு பெயர்? ஆப்ஷன் பி ஞாயிறு. இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? ஆப்ஷன் பி கிபி 2ஆம் நூற்றாண்டு. அவன் கூட்டல் அலிபோல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆப்ஷன் பி அவனலிபோல். இரட்டை காப்பியம் என அழைக்கப்படும் நூல்கள் எவை? ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம், மணிமேகலை. காணி நிலம் வேண்டும் பராசக்தி என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? Option A Bharathiyar. 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார்? Option A Bharathiyar. சுப்பிரமணியனுக்கு எட்டயபுரம் மன்னர் டேஸ் என்னும் பட்டம் வழங்கி சிறப்பித்தார். Option A Bharathi. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். ஆப்ஷன் ஏ உள்ளம். அடுத்து பொறுத்துக. முத்துச்சுடர்போல். முத்துச்சுடர்போல் அப்படின்னா நிலா ஒளி. தூய நிறத்தில் மாடங்கள். சித்தம் மகிழ்ந்திட தென்றல். அப்போ சரியான ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ 3 1 2. மாடங்கள் என்ற சொல்லின் பொருள்? ஆப்ஷன் பி மாளிகையின் அடுக்குகள். பெரும்பாலும் எந்த வகை பறவைகள் வலசை போகின்றன? ஆப்ஷன் ஏ நீர்வாழ் பறவைகள். சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது? ஆப்ஷன் பி கப்பல் பறவை.
நாராய் நாராய் செங்கல் நாராய், நாராய் நாராய் செங்கால் நாராய் என பாடலை எழுதியவர் யார்? Option B Sathimutha Pulavar. தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற பாடலை இயற்றியவர் யார்? Option A Sathimuthu Pulavar. ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு டேஷ் வருவது தற்போதைய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டு உள்ளது. ஆப்ஷன் பி செங்கால் நாரை. ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரை வருவது அப்படிங்கிறது ஆய்வில் உறுதி செஞ்சிருக்காங்க. ஆண் சிட்டுக்குருவியின் தொண்டை பகுதி டேஷ் நிறத்தில் இருக்கும், உடல் பகுதி அடர் பழுப்பாக இருக்கும். ஆண் சிட்டுக்குருவியோட தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும். ஆப்ஷன் ஏ கருப்பு. சிட்டுக்குருவி இமயமலை தொடரில் டேஷ் மீட்டர் உயரத்தில் கூட வாழ்கின்றது. ஆப்ஷன் டி 4000 மீட்டர் உயரத்தில் கூட வாழ்கின்றது. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று கூறியவர் யார்? Option C Bharathiyar. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ என்று பெயரிட்டவர் யார்? Option D Salim Ali. பறவை பற்றிய படிப்பின் பெயர்? Option B ornithology. உலக சிட்டுக்குருவிகளின் தினம் மார்ச் 20. உலக சிட்டுக்குருவிகள் தினம் ஆப்ஷன் சி மார்ச் 20. சத்திமுத்த புலவர் டேஸ் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். ஆப்ஷன் டி 1500 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். அடுத்து கூற்று வினா. கூற்று 1, சிட்டுக்குருவி இனத்தில் ஆண்குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும். இந்த கூற்று சரி. சிட்டுக்குருவி இமயமலையில் 4000 மீட்டர் உயரத்தில் மட்டுமே வாழ்கின்றன அப்படிங்கிறது தவறான கூற்று. ஏன் அப்படின்னா இமயமலையில் 4000 மீட்டர் உயரத்தில் கூட வாழும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் எங்கே வேணாலும் சிட்டுக்குருவிகள் வாழும். மனிதர் வாழக்கூடிய எல்லா பகுதிகளிலுமே சிட்டுக்குருவிகள் வாழும். அப்போ கூற்று 2 தவறு. ஆப்ஷன் சி கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. சிட்டுக்குருவியின் வாழ்நாள் எத்தனை வருடங்கள் ஆகும்? ஆப்ஷன் ஏ 10 முதல் 13 வரை. கப்பல் பறவை தரையிறங்காமல் டேஷ் கிலோமீட்டர் வரை பறக்கும். ஆப்ஷன் ஏ 400 கிலோமீட்டர் வரை பறக்கும். சிட்டுக்குருவி எத்தனை நாள் அடைக்காக்கும்? ஆப்ஷன் பி 14. கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option A Ernest Hemingway.
கிழவனும் கடலும் the old man and the sea என்ற நூல் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு? ஆப்ஷன் பி 1954. அடுத்து கூற்று வினா. கூற்று 1, கிழவனும் கடலும் என்பது ஒரு கிரேக்க புதினமாகும். இந்த கூற்று தவறானது. ஏன் அப்படின்னா கிழவனும் கடலும் என்பது ஒரு ஆங்கில புதினமாகும். கூற்று 2, கிழவனும் கடலும் என்ற புதினம் 1966ஆம் ஆண்டு நோபல் பரிசினை பெற்றது அப்படிங்கிறது தவறான கூற்று. ஏன் அப்படின்னா கிழவனும் கடலும் என்ற நூல் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு 1954. அப்போ ரெண்டு கூற்றுமே தவறானது. ஆப்ஷன் பி கூற்று 1 மற்றும் 2 தவறு. பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமான எழுத்து எது? ஆப்ஷன் டி முதல் எழுத்து. முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்து எது? ஆப்ஷன் பி சார்பெழுத்து. முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஆப்ஷன் பி 30. உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, ஆக மொத்தம் 30 எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து கூற்று வினா. பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இருப்பது முதல் எழுத்துக்களாகும். கூற்று 1 சரி. கூற்று 2, தமிழில் உள்ள முதல் எழுத்துக்கள் மொத்தம் 30. இந்த கூற்றும் சரியானது. அப்போ ஆப்ஷன் ஏ கூற்று 1 மற்றும் 2 சரி. மெய்யெழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் டேஸ் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. ஆப்ஷன் டி உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகிறது. சார்பெழுத்துக்கள் டேஸ் வகைப்படும். சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். ஆப்ஷன் ஏ 10. திருவள்ளுவர் டேஸ் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். ஆப்ஷன் சி 2000. திருக்குறள் எத்தனை குறட்பாக்களை கொண்டுள்ளது? ஆப்ஷன் பி 1330 குறட்பாக்களை கொண்டுள்ளது. திருக்குறள் டேஸுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆப்ஷன் சி 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. புல் என்பதன் வேறு பெயர்? ஆப்ஷன் ஏ பறவை. வான்புகழ் வள்ளுவர் என அழைக்கப்படுபவர் யார்? Option A Thiruvalluvar. கூற்று வினா. கூற்று 1, சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் சேர மரபினை சார்ந்தவர். இந்த கூற்று சரியானது. அடுத்து கூற்று 2, இளங்கோவடிகள் கிமு 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். இது தவறான கூற்று. ஏன் அப்படின்னா இளங்கோவடிகள் கிபி 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். இங்கே கிமுன்னு கொடுத்துருக்காங்க, அப்போ இது தவறான கூற்று. அப்போ ஆப்ஷன் சி கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு.
பொறுத்துக. கண்டம், கண்டம்னா கான்டினென்ட், வலசை மிக்ரேஷன், தட்பவெப்பநிலை கிளைமேட், புகலிடம் செஞ்சுரி, வானிலை வெதர், புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு. கிராவிடேஷனல் ஃபீல்டு அதாவது கண்டம் கான்டினென்ட், வலசை மிக்ரேஷன், தட்பவெப்பநிலை கிளைமேட், புகலிடம் செஞ்சுரி, வானிலை வெதர், புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு. அப்போ ஆப்ஷன் ஏ 4 5 6 3 2 1. கூற்று வினா. திருக்குறள் உலகிற்கு பொதுவான அறங்களை கூறுவதால் உலக பொதுமறை என அழைக்கப்படுகிறது. இந்த கூற்று சரி. கூற்று 2, திருக்குறள் 17 மேற்கணக்கு நூல்களுள் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவறான கூற்று. ஏன் அப்படின்னா திருக்குறள் 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இங்கே மேற்கணக்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது தவறான கூற்று. அப்போ சரியான விடை ஆப்ஷன் சி, கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. 7 சொற்களில் தம் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் நூல் எது? Option A Thirukkural. எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியவர் யார்? Option A Thiruvalluvar. 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று எது? Option A Thirukkural. Dear friends, நம்ம sri sairam பயிற்சி மையத்தில் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான நேரடி பயிற்சி வகுப்புகள் மற்றும் ஆன்லைன் பயிற்சி வகுப்புகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆன்லைன் பயிற்சி வகுப்பில் சேர விருப்பம் உள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய இன்ஸ்டிடியூட்டோட நம்பர் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. பயிற்சியில் சேர்ந்து படிக்க முடியாத மாணவர்களுக்கு நம்மளுடைய sri sairam பயிற்சி மையம் வழங்கக்கூடிய புத்தகத்தை பயிற்சி செய்வதன் மூலம் நீங்கள் கண்டிப்பாக 100% தேர்ச்சி பெறலாம். புத்தகம் தேவைப்படும் மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்ம இன்ஸ்டிடியூட்டோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி புத்தகம் பெற்றுக்கொள்ளலாம். All the best. நன்றி.